Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இது ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வலதுசாரிகளோட சித்தாந்தத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய அடிதான். ஒருமனே ஒரு கவர்னர் அந்த போஸ்டிங்க்கு கிடைச்ச பின்னடைவாக நான் பார்க்கல, இந்திய ஒன்றிய அரசுக்கு கிடைத்த பின்னடைவாக தான் இந்த செய்தியை பார்க்குறோம். இசைக்கல்லூரியோட வேந்தர் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அப்போ வந்து ஜெ ஜெயலலிதா அம்மையார் தான் அதை செய்தாங்க. அப்போ ஜெயலலிதா அம்மையார் இவங்க வந்து யாராவது குறை சொல்கிறாங்களா? அரச பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு கவர்னர் வந்து ரோட்டில் போய் நின்றுக்கிட்டு ஒரு அரசுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கறது, மூச்சு திணறலை திணறலை ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அவருக்குன்னு சில சுதந்திரமான முடிவுகளெல்லாம் இப்போ எடுக்க முடியாத நிலைமைக்கு இந்த தீர்ப்பு தள்ளி இருக்கோ?
ஆமாம், அவருக்கு எந்த veto, he has no veto power, ஒன்றுமே பண்ண முடியாது.
இதற்கு எதிர்ப்பாக எதுவும் ஆளுநர் பண்ண
சுப்ரீம் கோர்ட் தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு.
அதுலேயுமே மறுசீராய்வு மனுலாம் போடலாம்.
ஒன்றிய அரசோட பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட அஜெண்டாவை எப்படி அவர் நடைமுறைப்படுத்துறாரு? சூரப்பா நியமி நியமித்தாங்களா அண்ணா யூனிவர்சிட்டியில்? அவர் யார்? வலதுசாரி சிந்தனையாளர்களை வந்து அங்கே கொண்டு நியமிக்கிறாங்க. இதெல்லாம் தலையீடு இல்லையா? ஆளுநர் தலையீடு இல்லையா? எல்லா பல்கலைக்கழகங்களையும் ஆர்எஸ்எஸ்காரங்களை கவர்னர் வந்து நியமிச்சிட்டாரு. ஹிடன் அஜெண்டாக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நேரடியான அஜெண்டா மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க? ஒருவேளை வந்து திமுக வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியை அமைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களா, இந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது. ஆந்திராவிலையும் ஒரு கவர்னர் இருக்கார், அவரும் பிஜேபி காரங்களால் அப்பாயின்ட் பண்ணப்பட்ட ஒரு கவர்னர் தான், பணியமர்த்தப்பட்ட ஒரு ஆளுநர் தான் அங்கே இருக்கார். இது வரைக்கும் அப்படி எங்கேயாவது கவர்னர் இருக்காருன்னு அவர் ஏதாவது போய் ஒரு ஆய்வுக்கு போகிறாரா? ஏதாவது இதை பற்றி பேசுகிறாரா?
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு Durai Arun சார். வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் தமிழக ஆளுநரை கடுமையாக சாடி இருக்கு. அதுபோக நிலுவையில் இருந்த பத்து மசோதாக்களையும் உச்சநீதிமன்றமே ஒப்புதல் கொடுத்துருக்கு. இது முதல்ல எப்படி பார்க்குறீங்க? இதை எப்படி எடுத்துக்கிறது?
இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவங்க ஆளாத எதிர்கட்சி அவங்க ஆளாத மாநிலங்களில், பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்களில் அவங்களுடைய கருத்துக்கு சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய மாநிலங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த மாநிலங்களில் உள்ள முதலமைச்சர்களுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு நெருக்கடி கொடுக்குற வகையில் ஆளுநர்கள் செயல்பட வைக்கிறாங்க. இது ஏதோ ஆளுநர் செயல்படுறாரு, ஆளுநர் தான் இப்படிலாம் பண்ணிட்டாருன்றதுக்கு மாறாக இதை செய்தது முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி, அதனோட ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட், ஆர்எஸ்எஸ் அதனோட இப்போ சித்தாந்த குருவார்களாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்காரங்க தான் இப்படி பண்ணுறாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து எல்லா மாநிலங்களையும், இப்போ கேரளாவாக இருந்தாலும் சரி, ஜார்க்கண்டில் கூட அந்த கவர்னர் கொடுத்து அவங்க அவங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க. கேரளாவிலையும் அப்படி தான் போய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ க கர்நாடகாவில் கூட கர்நாடக ம முதலமைச்சருக்கு மேலே புதுசு புதுசாக இல்லாத வழக்குகளை எல்லாம் அவர் மேலே வந்து கொண்டு வர்றாங்க. அது அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டிலையும் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்ஐ இப்போ வலதுசாரி சிந்தனைகளை கொண்ட நபர்களை வந்து கவர்னராக போடுறது. சிபி ராதாகிருஷ்ணனை மகாராஷ்டிராவில் போட்டிருக்காங்க. அங்கே வந்து அந்த அரசுக்கு எதிராக அந்த சிபி ராதாகிருஷ்ணன் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரா? மக் அங்கேயும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் இருக்குது.
இதே எம்எல்ஏ தான் இருக்காங்க, எம்பி தான் இருக்காங்க, எதிர்கட்சி தலைவர்கள் தான் இருக்காங்க. அவங்க எதிர்கட்சி தலைவர்கள் என்னென்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்களோ அதுக்கு எதிர் எதையுமே அவர் கண்டுக்கிறது இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் எப்படி நடக்குதுன்னா, எதிர்கட்சிக்காரங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதையெல்லாம் வந்து ஏதோ வந்து ஏரியாவில் உள்ள லோக்கலில் உள்ள அரசியல்வாதிங்க மாதிரி மாதிரி எல்லாருமே பார்க்கறதுக்கான வழியை ஏற்பாடு ஏற்பாடு பண்ணுறாரு. இது ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு அவங்களோட சித்தாந்த வலதுசாரிகளோட சித்தாந்தத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய அடிதான் இது வந்து. தவிர ஒருமனே ஒரு கவர்னர் அந்த போஸ்டிங்க்கு கிடைச்ச ஒரு பெரிய பின்னடைவாக நான் பார்க்கல. இந்திய ஒன்றிய அரசுக்கு கிடைத்த பின்னடைவாக தான் இந்த செய்தியை பார்க்குறோம்.
இல்லை இல்லை தமிழக அரசு வந்து வேந்தர் பதவியை அவர்கிட்டேருந்து பறிச்சிருச்சு, அதனால தான் அந்த மசோதாவுக்கு அவர் கையெழுத்து போட மறுத்தார் அப்படின்லாம் சொல்லப்படுது.
இல்லை, ஏற்கனவே வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இருந்தபோது சென்னாரெட்டி வந்து இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு வந்து நெருக்கடி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க இசைக்கல்லூரியே தமிழ்நாடு அரசே வந்து துவங்கிட்டாங்க. தமிழ்நாடு அரசுக்கு அரசோடைய இசைக்கல்லூரியோட வேந்தர் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அப்போ வந்து ஜெ ஜெயலலிதா அம்மையார் தான் அதை செய்தாங்க. அப்போ ஜெயலலிதா அம்மையார் இவங்க வந்து யாராவது குறை சொல்கிறாங்களா? இப்போ இருக்கக்கூடிய இதே பிஜேபியினர் வந்து ஜெயலலிதா அப்படி செஞ்சது தப்புன்னு இவங்க சொல்லுவாங்களா? யாரும் சொல்கிறது இல்லைல்ல. அவங்க வந்து அந்த நேரத்தில் வந்து தமிழ்நாடு அரசு நெருக்கடி கொடுத்ததுனால அவங்க தமிழ்நாடு முதலமைச்சரே துணைவேந்தராக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஏற்கனவே ஒரு முன்னுதாரணம் இருக்கிற போது அந்த அடிப்படையில் தற்போது வந்து தமிழ்நாட்டோட இதுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு வந்து துணைவேந்தராக முதலமைச்சர் இருக்கலாம் அப்படின்னு கொண்டு வரப்பட்டிருக்கிற சட்ட திருத்தம் என்பது, அந்த தீர்மானம் என்பது வரவேற்கத்தக்கது. ஏன்னா இப்போ இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ரோட் பிளாக் பண்ணக்கூடாது, கவர்னர் வந்து must be conscious, do not create any road block and cho choke holds அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னன்னா இவங்க do not create any road பிளாக்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவர் எல்லாமே எப்போதுமே கிரியேட்டிங் ரோ ரோட் பிளாக் தான் அவர் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்ன போய் ரோட்டில் போய் நின்று போராடக்கூடியவங்க யாருன்னா மக்கள் பிரச்சனைகளுக்காக, தேவைகளுக்காக, வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக போராடக்கூடிய மக்கள் வந்து அவங்க போராடுவாங்க, ரோட்டில் வந்து நிற்பாங்க, எங்களுக்கு வந்து தீர்வு கொடுங்கன்னு கேட்கலாம். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், அரசா ஒரு கவ இது பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரச பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு கவர்னர் வந்து ரோட்டில் போய் நின்றுக்கிட்டு ஒரு அரசுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கறது, மூச்சு திணறலை திணறலை ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனால் இவர் முழுக்க முழுக்க நெருக்கடியும் அரசு மூச்சு விட முடியாத ஒரு சிக்கலையும் ஏற்படுத்துறார். இது வந்து எதிர்கட்சிகள் இது வந்து ஒரு நெருக்கடி கொடுக்கலாம் அரசுக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு நிறைய எதிர்கட்சிகள் நெருக்கடி கொடுக்கலாம், அது அவங்களோட வேலை. அது வந்து part and parcel parcel of constitution. அது வந்து that they have right to do that. ஆனால் as far as governor is concern வந்து இவருக்கு அதுக்கான எந்த சட்ட வழிமுறைகளுமே இல்லை. இது அரசியலமைப்பு சட்டம் இரநூறுன்னு அடிப்படையில் ஒரு முறை வந்து ஒரு தீர்மானத்தை அனுப்பின பிறகு அதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்ததுன்னா அவங்க திருப்பி அனுப்பலாம். ஆனால் அந்த மா திருப்பி அனுப்பப்பட்ட தீர்மானத்தையும் மறுபடியும் வந்து நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பிட்டாங்கன்னு சொன்னால் இவர் அனுப்பி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு சட்ட உறுப்பு இரநூறு சொல்லுது. அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நீ செயல்படக்கூடாதுன்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. இது நாள் வரலையும் கவர்னருக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருந்தாங்க, சப்பக்கட்டு கட்டினவங்க, அவருக்கு ஆதரவாக பேசினவங்களாம் இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? உச்சநீதிமன்றத்தை எல்லா விதத்துலையும் ஏற்றுக்கிறாங்களே. ராமர் கோவில் தீர்ப்புன்னு வந்து அந்த பாபர் மசூதி இடிப்பு வழக்கை ராமர் கோவில் தீர்ப்பாக அவங்க சொல்கிறாங்க. பாபர் மசூதி இடிக்கப்பட்டதா இடிக்கப்பட்டதில் வந்து எவ்வளோ பெரிய அநீதி நடந்துச்சு, எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க, அதன் பிறகு கலவ கலவரம் நடந்தது, அதெல்லாம் விட்டுட்டு அந்த இடத்த ப பங்கு பிரித்து கொடுக்குற வேலையை அவங்க பார்த்தபோது அது சரின்னு தானே அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அதே உச்சநீதிமன்றம் தானே இதையும் வந்து நீங்கள் பண்ணுறது, கவர்னர் பண்ணது தவறு, அவர் செய்த செயல் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதையும் ஒத்துக்கணும்ல, இதுதான் நம்முடைய பார்வையாக இருக்குது.
என்னதான் அமைச்சரவை குழுவுக்கு அதோட அதிகாரத்துக்கு ஆளுநர் உட்பட்டவர் அப்படின்னாலும் அவருக்குன்னு சில சுதந்திரமான முடிவுகளெல்லாம் இப்போ எடுக்க முடியாத நிலைமைக்கு இந்த தீர்ப்பு தள்ளி இருக்கோ?
ஆமாம், அவருக்கு எந்த veto, he has no veto power அப்படின்னு சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அவருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அது அதிகாரம் இருக்குது, அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டருக்கு தான் பவர் இருக்குது, இவருக்கு எந்த பவருமே இல்லை, எந்த அதிகாரமும் இல்லை சொல்லிட்டாங்க. அரசியலமைப்பு சட்டப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம் இருக்க தவிர கவர்னருக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சராக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும், ஒரு கைடாக இருக்கணும், ஒரு ஒரு ஃபாதர் மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு தான் சொல்லி இந்த வார்த்தைகள் எல்லாமே உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இருக்குது. ஒரு வெல்விசராக இருக்கணும், ஒரு பிலாசபராக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு மாறாக வந்து ஒரு எனிமி மாரி நடந்துக்கிறாரு, ஒரு வில்லன் மாதிரி ஒரு ரோல் பண்ணுறாரு. அது வந்து சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு வந்து அவர் லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாங்க. அவருக்கு சரியான வந்து சவுக்கடி கொடுக்கப்பட்ட தீர்ப்புன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த தீர்ப்பு தான் உண்மையிலே சவுக்கடி கட்டது கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிருக்கலாம்னா அந்த பத்து தீர்மானங்களையும் நீங்கள் வந்து க கன்சர்ன் கொடுங்கன்னு சொல்லியிருந்துருக்கலாம். ஆனால் அவங்க மாறா அவங்களுக்குள்ள டிஸ்கிரிஷனரி பவரில் unfettered power under article one forty டூவில் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க எல்லா மசோதாவுக்குமே அவங்களே தீர்ப்பு இது கொடுத்துட்டாங்க. அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, கன்சர்ன் கொடுத்துட்டாங்க. அந்த மசோதாக்களுக்கு இதுக்கு சம்மதம் தெரிவித்ததன் காரணமாக, அவங்க உத்தரவு கொடுத்ததன் காரணமாக இப்போ க ஆளுநர் வந்து செல்லா நிலைக்கு போயிட்டார். இவரோட செயல்பாடு வந்து கண்டிக்கத்தக்கதாக போச்சு. அதே சமயத்தில் இந்த சம்பவம் வந்து இந்த ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்துறது இது முதல் முறை இல்லை. ஏற்கனவே பேரறிவாளன் வழக்கில் இவங்க என்ன பண்ணாருங்கன்னா, உச்ச அந்த அரசு கொண்டு வந்த தீர்மானத்தை இவர் நடைமுறைப்படுத்தலை, நேராக வந்து பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பிட்டார், ஜனாதிபதிக்கு அனுப்பிட்டார். அதை கண்டித்த நீதிமன்றம் என்ன பண்ணிட்டு, இது மாதிரி வந்து உங்களுக்கு கே தக உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் அதை கேட்டிருக்கலாம், அதுக்கு மாறாக நீங்கள் வந்து இதுக்கு ஜனாதிபதிக்கு அனுப்புனது தப்பு. அவருக்கு வந்து தனியாக இருக்குது, அவருக்கு வந்து தனி வழிமுறை இருக்குது, அரசியலமைப்பு சட்டத்தில் தனி வழிமுறை இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அங்கே அவர்கிட்ட மூவ் பண்ணுறாங்க. இவருக்கான ப்ரொவிஷன் ஆஃப் லா தனி, ஆர்டிக்கல் தனி. அப்படி இருக்கும்போது கவர்னருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வந்து கருணை மனு அடிப்படையில் அவங்கள வந்து விடுதலை பண்ணுங்க, முன் விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொன்ன அந்த அந்த தீர்மானத்தை கிடப்பில் போட்டார். அதை கண்டித்து இவ்வளோ நாளுக்கு அப்புறமும் வந்து நீங்கள் கிடப்பில் போடுறது, பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு கிடப்பில் போடுறது என்பது ச அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு அவங்களே அவங்கள வெளியே விட்டாங்க. அதே அடிப்படையில் தான் இப்போ இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது ஒரு முழுக்க முழுக்க கவர்னரால் செய்யப்பட்ட ஒரு செயல் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியால் செய்யப்பட்ட ஒரு செயல்பாடு. பாரதிய ஜனதா கட்சி தான் இன்றைக்கி வந்து மூக்குடைந்து போயிருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தான் இது மிகப்பெரிய பின்னடைவாக இருக்குது இந்த தீர்ப்பு.
இப்போ ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ இதில் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ ஆளுநர் இனிமே எப்படி இந்த வழக்கை எதிர்கொள்வார்? சட்டத்தில் அவருக்கு இருக்கிற வாய்ப்புகள்னா என்னவா இருக்குது?
ஆளுநர் எதிர்கொள்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அவங்க தான் எல்லாத்தையும் கன்சர்ன் கொடுத்துட்டாங்கல்ல. அந்த பத்து மசோதாவுகளுக்கு அவங்களே வந்து சம அவங்களே வந்து உத்தரவு போட்டாங்கல்ல.
இதற்கு எதிர்ப்பாக எதுவும் ஆளுநர் பண்ண
ஒண்ணுமே பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட் தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு, இதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல.
அதுலேயுமே மறுசீராய்வு மனுலாம் போடலாம்.
ம மறுசீராய்வு மனு போட்டாலும் இதே தீர்ப்பு தான் வரும். இதே நீதிபதிகள்கிட்ட தான் போகும், இதே தீர்ப்பு தான் வரும். இவங்க வந்து எதிர்பார்க்கறது எதுவுமே நடக்காது. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அனைத்து விதமான உரிமையும் இருக்குது, அதிகாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து இவங்க வந்து எங்களுக்கு தனிப்பட்ட அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு, இவர் வந்து லெப்டினன்ட் கவர்னர் கிடையாது, ஏதோ ஒரு யூனியன் டெரிட்டரியில் இருக்கக்கூடிய லெப்டினன்ட் கவர்னர் கிடையாது. அவங்களுக்கு வந்து அந்த அங்கே அரசியலமைப்பு சட்ட பிரிவின்படி லெப்டினன்ட் கவர்னருக்கு உள்ள பவர் வந்து இவங்களுக்கு கிடையாது. இது வந்து பா சண்டிகரோ பு புதுச்சேரியோ கிடையாது, தமிழ்நாடு இல்லையா? தமிழ்நாடு அரசுக்கு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அதோட முதலமைச்சர் இருக்காங்க, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கே தவிர இது மாதிரியான கவர்னர்களுக்கு வந்து அதிகாரம் இல்லைன்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இரநூறு சொல்லியிருக்கு. இரநூறு படி தான் நீ நடந்து ஆகணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க, உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதற்கு பிறகு அதுக்கு எதிராக வந்து இவர் எந்த வித நடவடிக்கையும் எடுக்க முடியாது.
இந்த தீர்ப்பை முன்னிலைப்படுத்தி மற்ற மாநிலங்களும் இதே மாதிரியா நீதிமன்றத்துக்கு போக முடியுமா?
இந்த தீர்ப்பு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான தீர்ப்பாக தான் வந்து எல்லா விதமான அரசியல் நோக்கர்களும் சொல்கிறாங்க. அப்படி தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் எடுத்து, இது ஒரு பிரசிடென்ட் தான். இது இது வந்து ஒரு முன்னோடி தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அரசியலமைப்பு சட்ட பிரிவின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிற போது இந்த தீர்ப்பு எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்துங்கிறத மாற்றுக்கருத்தே இருக்க முடியாது.
இது பிஜேபிக்கு பெரிய தலைவலியா அடுத்து வர
ஆமாம், இது ஒரு பெரிய தலைவலி தான். ஏன்னா அவங்க வந்து உள்ளபடியே பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய கலவரம் நடக்குது. தர்கா அது ரம்ஜான் அன்னைக்கு கூட நீங்கள் தொழுகைக்கு போகாதீங்க, ஒரு நாள் ஒன்றும் வீணாக போயிடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஒட்டி தெரியாத சம்பவம் நடக்குது. இதில் மகாராஷ்டிராவில் இதுவரையிலையும் அங்கே வந்து பாபர் மசூதி இடிப்பு வழக்கு இடிப்பின் போது கூட எந்த பிரச்சனையும் நடக்காத ஒரு ஊரில் அவுரங்கசீப் சமாதியை வந்து உடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு சினிமாவை அடிப்படையாக வந்து ஒரு கலவரத்தை ஏற்பாடு பண்ணுறாங்க, க கலவரத்தை நடத்துகிறாங்க. அதை கண்டித்து வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர்கள் அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை நடந்தால் கூட தனிப்பட்ட நபர்கள் ந ச- சம்பந்தப்பட்ட தனிநபர்களுக்கு இடையில கலவரம் நடந்த சண்டை நடக்குதுன்னா அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு ஆளுநர் பேசுறாரு. இவர் வந்து ஆளுநர் யா- யாருன்னு சொன்னால் இது மாதிரி ச மசோதாக்கள் வரும்போது அதுக்கான இது வந்து இது சம்மதத்தை தெரிவிக்கிறது, உத்தரவு வழங்குறது, அப்புறம் வந்து ம ம அது வந்து அது குறித்து கேள்வி கேட்கறது, சட்ட விளக்கங்களை கேட்கறது, இதுதான் அவருடைய வேலை. அப்புறம் வந்து ச க- அந்த கல்லூரிகளுக்கு நடக்கக்கூடிய வி- விழாக்களில் கலந்துக்கிறது, இதுதான் அவருடைய வேலை. அதை விட்டுட்டு வந்து எதிர்க்கட்சி தலைவர் மாரி வந்து இவர் பேசக்கூடாது மாதிரி இவர் பேசக்கூடாதுல்ல. இவர் என்ன பண்ணால் ஒரு வேளை வந்து ரிசைன் பண்ணிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்துக்கிட்டு அதுக்கப்புறம் பேசலாம். இவர் என்ன செய்தாருன்னா திருக்குறளெல்லாம் பற்றி இவர் பேசுறார். தமிழில் வந்து ஒரு சாதாரண வந்து ஔவையார் பாடல்கள் இருக்குது, பாரதிதாசன் பாடல்கள் இருக்குது, பாரதியார் பாடல்கள் இருக்குது, எவ்வளோ பாடல்கள் இருக்குது. இதை படிக்கிறதுக்கே ஓரளவுக்கு தமிழ் தெரியணும். சாதாரண தமிழ் படித்தா தான் அதில் வந்து தெ தெரிஞ்சிக்க முடியும். இவர் தமிழே தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து திருக்குறளை வந்து தவறாக வந்து மொழிபெயர்த்துட்டாங்க, தவறாக வந்து கொண்டு போயிட்டாங்க, திருவாசகத்தை த பக்தி இலக்கியங்களை வந்து தவறாக கொண்டு போயிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து தமிழ் மூத்த மொழின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூத்த மொழின்னு சொன்னது வந்து ஒரு கிறிஸ்தவனாக போயிட்டான், அவன் ஒரு வெள்ளைக்காரனாக இருக்கான், அவன் கிறிஸ்தவனாக போயிட்டான். இப்படி தமிழ் மூத்த மொழின்னு சொன்னால் சமஸ்கிருதம் வந்து அதுக்கு வந்து அடுத்த நிலையில வருதா அப்படிங்கிறத ஒத்துக்க முடியாத, அதை ஜீரணிக்க முடியாத இந்த வலதுசாரி சிந்தனையாளர்கள் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த தமிழ்நாடு அரசுடைய செயல்பாடுகள், தமிழ்நாடு அரசு முழுக்க முழுக்க தமிழை முன்னிறுத்தி செயல்படுது. இவங்களுக்கு தமிழை முன்னிறுத்தி செயல்படும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து சமஸ்கிருதம் வந்து செகண்டரியாக போயிடுது. அதை ஏற்றுக்க முடியல. அதன் விளைவாக தான் வந்து எல்லா விதத்துலேயும் வந்து வந்து இடையூறு கொடுத்து தர்றாங்க.
இப்போ இதில் இனிமே வந்து இந்த குறிப்பிட்ட பத்து பல்கலைக்கழகங்கள் இதை ஒற்றி வரக்கூடிய அடுத்தடுத்த பல்கலைக்கழகங்களையும் முதல்வரே வேந்தராக இருப்பார், துணைவேந்தரை தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் முதல்வருக்கே வந்துடும் சொல்லப்பட்டாலும் இது வந்து அரசியல் ரீதியான தலையீட்டுக்கு ஒரு வழிவமைச்சதாக இருக்கும். குறிப்பாக அதில் ஆளுநர் வந்து உள்ள நுழைய முடியாதுங்கிற பட்சத்தில் அரசியல் ரீதியாக நிறைய விஷயங்கள்லாம் நடக்க போகுது.
ஆளுநர் இப்போ இருக்காருங்களே, இப்போ வந்து அரசியல் ரீதியான தலையீடு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இது சேலத்தில் பல்கலைக்கழகத்தில் என்ன நடக்குது? அங்கே வந்து கல் பல்கலைக்கழகம் பெரியார் பல்கலைக்கழகம், அவர் வந்து சமூக நீதிக்காக, சமத்துவத்துக்காக, பெண் விடுதலைக்காக போராடின ஒரு தலைவர். அவரை வந்து அந்த கல்லூரியில் வந்து இவங்க வந்து சனாதன வகுப்பு எடுக்கிறாங்க. அங்கே வந்து பிற்போக்குத்தனங்களை வந்து கொண்டு போகக்கூடிய சனாதன வகுப்புகளை அங்கே கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. அங்கே வந்து பாடம் நடத்தப்படுது. அதுக்கு எதிராக போராட்டங்கள் வெடிக்குது. வலதுசாரி சிந்தனைகளை அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பில் உள்ளவங்கெல்லாம் கொண்டு வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. கல்லூரியில் வந்து ஒரு ஒரு சித்தாந்தத்தை கொண்டு போய் நடத்துறதுக்கு திணிக்கிறது வந்து எப்படி சரியாக இருக்கும்? அதுக்கு எதிராக தான் ஒரு போராட்டம் நடக்குது. அந்த க அந்த துணைவேந்தர் வந்து அந்த கல்லூரியோட வேந்தர் வந்து கேள்விக்குள்ளாக்கப்படுறாரு. அப்புறம் அந்த பதிவாளர் வந்து வலதுசாரி சிந்தனையாளராக இருக்கிறாரு. அவர் மேலே வந்து தொடர்ச்சியாக வந்து கே நிறையா இப்போ குற்றவியல் வழக்கு இருக்குது. அந்த வழக்கு வந்து தற்போது கூட வந்து நீதிமன்றத்துக்கு போய் வந்து என் மேலே உள்ள வழக்கை வந்து ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முகாந்திரம் இருக்குது, குற்றச்சாட்டு இருக்குது. முகாந்திரம் இருக்கும்போது அவர் மீது ச அவர் மு முகாந்திரம் உள்ள வழக்கு பதியப்பட்ட செய்யப்பட்ட பிறகு நாங்கள் வந்து ரத்து செய்ய மாட்டோம்னு உச்ச உயர்நீதிமன்றம் திருப்பி அனுப்பியிருக்காங்க. அந்த வழக்கில் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஆளுநர் வந்து இருக்கிற போது வந்து அரசியல் தலையீடு இல்லாமல் இருக்குதா? ஒரு கல்லூரியே கபலீகரம் பண்ணுறாங்க எல்லா கல்லூரியிலும். இப்போ வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், பாரதியார் பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், வேலூரில் திருவள்ளூர் பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், எல்லா பல்கலைக்கழகத்துலையும் வள இவங்க வந்து இந்த பத்து ஆண்டுகளில் வந்து ஆளுநர் மூலமாக வந்து எல்லாரையும் இந்த சூரப்பா நியமி நியமித்தாங்களா அண்ணா யூனிவர்சிட்டியில், அவர் யார்? அது எல்லாமே இவங்களை பாருங்க, இவங்களுக்கு வசதியானவர்களை வந்து பயன்படுத்தி வலதுசாரி சிந்தனையாளர்களை வந்து அங்கே கொண்டு நியமிக்கிறாங்க. இதெல்லாம் தலையீடு இல்லையா? ஆளுநர் தலையீடு இல்லையா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தகுதியான நபர்களுக்கு கொடுக்கலாம், அது தவறு இல்லை. இது மாதிரி வந்து ஒரு அரசு பிரதிநிதியாக இருக்கட்டும், ஒன்றிய அரசோட பிரதிநிதியாக இருக்கக்கூடிய, மத்திய அரசோட பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட அஜெண்டாவை எப்படி அவர் நடைமுறைப்படுத்துறாரு? ஹிடன் அஜெண்டாவாக வச்சிருக்கக்கூடிய அந்த அந்த அஜெண்டாவை வந்து நேர்முறையாகவே நே நேரடியாகவே செய்கிறாங்க. ஹிடன் அஜெண்டாவுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நேரடியான அஜெண்டாவை மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, யார் யார் ஆர்எஸ்எஸ்காரங்க காரங்களும் அவங்களெல்லாம் வந்து கொண்டு வந்து ஒவ்வொரு பதவிகளாக கொண்டு வராங்க. இது தவறு இல்லையா? இதுதான் தலையீடு, அரசியல் தலையீடு. இதுக்கப்புறம் வந்துட போது முதலமைச்சராக வந்து துணை வேந்தராக வந்து அவர் வந்து கட்சிக்காரங்களை வந்து அமை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி பணியமர்த்தி அதன் பிறகு நடக்க போகிறத பற்றி நம்ம பேசுகிறோம். ஆனால் இப்போ நான் நேரடி சாட்சியாக எல்லா பல்கலைக்கழகங்களையும் ஆர்எஸ்எஸ்காரங்களை இந்த கல்லூ இந்த ஜன கவர்னர் வந்து நியமிச்சிட்டார். அதுக்கான உதாரணம் தான் இந்த இந்த சேலம் பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய இந்த மோசமான செயல்கள்லாம்.
இப்படி உச்சநீதிமன்றம் ஆளுநரை இடித்துரைத்திருக்கிற இந்த நேரத்தில் தார்மீக ரீதியாக ஆளுநர் வந்து வெளியேறணுங்கிற குரல்லாம் வந்துட்டு இருக்கு. சட்டத்தில் அதுக்கு எதுவும் இடம் இருக்கா?
சட்டத்தில் வந்து அவர் வந்து வந்து விலகி பதவி விலகி போகணும் அப்படின்ற மாதிரி இந்த வழிமுறைகளும் கிடையாது. அவர் அவரை சரிப்படுத்திக்கணும். ஆளுநர் வந்து அவரை வந்து தன்னோட செயல்பாடுகளை சரிப்படுத்தணும். அவர் அவர் படுத்திக்கணும்னா அவர் தனிநபர் இல்லையே. இந்திய ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு என்ன சொல்லுதோ அதுதானே அவர் செய்வார். எல்லா இடங்களையும் இப்போ வந்து ஒருவேளை வந்து திமுக வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியை அமைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது. இது நடக்க போகிறதில்ல. இது ஒரு ஒரு இமேஜினேஷனுக்கு நான் சொல்கிறேன். ஒரு இப்படி நடந்தால் என்ன நடக்கும்னா அப்போ வந்து கவர்னர் ஒன்றுமே பண்ண மாட்டார், எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டார். இப்போ க இதில் பண்ணுவாரா? ஆந்திராவில் ஏதாவது பண்ணுவாங்களா? ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து வாபஸ் வாங்கிட்டாருன்னா ஆட்சியை கவுந்துரும். அப்படி இருக்க கட்டத்தில் அங்கே ஒரு கவர்னர் இருக்காருன்னு யாருக்காவது தெரியுதா? ஆந்திராவிலையும் ஒரு கவர்னர் இருக்கார், அவரும் பிஜேபிக்காரங்களால் அப்பாயின்ட் பண்ணப்பட்ட ஒரு கவர்னர் தான், பணியமர்த்தப்பட்ட ஒரு ஆளுநர் தான் அங்கே இருக்கார். இது வரைக்கும் அப்படி எங்கேயாவது கவர்னர் இருக்காருன்னு அவர் ஏதாவது போய் ஒரு ஆய்வுக்கு போகிறாரா? ஏதாவது இதை பற்றி பேசுகிறாரா? தமிழ்நாடு வந்து ரெண்டாயிரம் வருஷம் பின்தங்கி இருக்கு, நூறு வருஷம் பின்தங்கி இருக்கு அப்படின்னு வந்து எங்கேருந்து பீகார்லேருந்து வந்த ஒரு கவர்னர் சொல்கிறார். பீகாரில் உள்ளவங்கெல்லாம் வந்து இப்போ இதே சாலைகளில் இருக்கக்கூடிய முகப்பேரில் இருக்கக்கூடிய எல்லா சாலை, ஓஎம்ஆர்லேருந்து எல்லா சாலைகளையும் அவங்க ஊருக்காரங்க தான் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஊர்லேருந்து வந்துட்டு தமிழ்நாடு பின்தங்கி இருக்குன்னு சொல்கிறார். கல்வியில், பொருளாதாரத்தில் பெண்கள் பாதுகாப்புன்றது தனிப்பட்ட நபர்கள் நடக்கிற பிரச்சனை, தனிப்பட்ட நபர் பெண்களுக்கு நடக்கிற ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டோட பிரச்சனையாக வந்து மாற்றுறது வந்து தவறான ஒரு செயல்.
பெண்கள் பாதுகாப்புல.
இப்போ ஒரு பொண்ணு போயிட்டு இருக்காங்க, அவங்கள ஒரு ஒரு பெண் போகும்போது அவங்கள போய் அட்டாக் பண்ணுறான், அவனோட வக்கர புத்தினால போய் அட்டாக் பண்ணுறான். அதுக்கு வந்து மாநில முதலமைச்சர் பொறுப்பேற்குன்னு சொல்ல முடியுமா?
அவனோட தனிப்பட்ட தனிப்பட்ட நபர்களோட வக்கரத்துக்கு வந்து ஒரு அரசு எப்படி பொறுப்பாக்க முடியும்? ஒரு கட்சி எப்படி பொறுப்பாக முடியும்? அந்த கட்சியோட பிரதிநிதிகள் எப்படி பொறுப்பாக்க முடியும்? அது வந்து காலப்போக்கெல்லாம் சரி பண்ண சரிப்படுத்த முடியும். இங்கே வந்து எல்லா மத பிரச்சனைகள் இருக்குது, ஜாதி பிரச்சனைகள் இருக்குது. யாதோ ஒரு ஒருத்தன் வந்து ஜாதி கொடுமை பண்ணுறதுனால ஒட்டுமொத்த சமுதாயத்துமே வந்து ஜாதி வெறியின் சமூகம்னு சொல்கிறதும் அதுக்கு முதலமைச்சர் காரணமாக இருக்காருன்னு சொல்கிறதும் ஏற்புடையது. ரெண்டாயிரம் ஆண்டுகால பிரச்சனை. அது எப்படி வந்து ஓவர் நைட்டில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதலமைச்சர், நாலு வருஷம் தான் ஒரு முதலமைச்சர் வந்திருக்காரு, இந்த வருஷத்தில் வந்து ஜாதி பிரச்சனையே சரி பண்ண முடியல அவரால் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
அப்புறம் என்ன ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுதுன்னா, தமிழகத்தில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை மடைமாத்துறதுக்காகவே ஆளுநர் விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க, அதன்படி தான் இந்த வழக்கு இந்த வழக்கு தொடரப்பட்டது அப்படின்லாம் சொல்லும்.
ரெண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வந்த தீர்மானத்துக்கு அவர் வந்து இன்னும் கன்சர்ன் கொடுக்காம இருக்கார்ல, அதை பற்றி எந்த உத்தரவும் பிறப்பிக்காமல் இருக்கார்ல. அதுக்கு வந்து மடைமாற்ற ரெண்டாயிரத்தி இருபதுல போட்ட வழக்குகள் இருக்குது, அப்போ கொடுத்த தீர்மானங்கள் இருக்குது. அதை வந்து இப்போ வந்து இட்டுக்கட்டி பேசுறது, ஒரு அரசை எப்படியாவது வந்து குறை சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இது மாதிரிலாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது வந்து ஏற்புடையது அப்படின்னு பார்த்தா சுப்ரீம் கோர்ட்டு ஏன் அதுக்கு வந்து இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பில் இப்போ கொடுத்துட்டாங்க. அந்த பத்து தீர்மானங்களுக்கும் உச்சநீதிமன்றமே அதுக்கு வந்து உத்தரவு பிறப்பித்தது என்பது வரலாற்று சிறப்புமிக்கது. இது மாதிரியான ஒரு தீர்ப்பு இது வரைக்கும் வந்ததே இல்லை. இதுதான் முதல் முறையாக வந்திருக்கு. எல்லாம் கன்சர்ன் பண்ணுங்க, கன்சிடர் பண்ணுங்க, இப்போ என்ன சொல்றீங்கன்னு தான் கேட்பாங்க. ஆனால் அந்த தீ எது எதையெல்லாம் இவர் வந்து நிறுத்தி வச்சிருந்தாரோ அதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க உத்தரவு போட்டாங்க. அவங்க உத்தரவு
உத்தரவு போட்ட அடுத்த நிமிடத்துலேருந்து அது அமலுக்கு வந்துருமா?
ஆமாம், அதுக்கப்புறம் அது இப்போ இது automatically it will be applicable இல்லை, it will be come to the force இல்லை, கம் டு ஃபோர்ஸ் இல்லை. அது யாருமே ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. அதுக்கு அந்த உத்தரவை பயன்படுத்துறதுக்கு வேற வழியே இல்லை. No other go except invoking article one forty டூன்னு சொல்லியே தான் அதை செய்கிறாங்க. அப்போது அந்த அளவுக்கு உச்சநீதிமன்றத்தை ஒரு நெருக்கடிக்கு ஆளுநர் தள்ளியிருக்கார். இந்திய ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு வந்து அந்த அளவுக்கு அந்த இடத்துக்கு கொண்டு போய் நகர்த்துறாங்க. இது வந்து ஒரு ஒரு அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு செயல்படக்கூடிய ஒரு அரசு வந்து ஒரு ஃபெடரல் ஸ்டேட்டுன்றது வந்து ஒரு ஒரு சகோதரத்தன்மையோடு நடந்துக்கணும். இவங்க மாற்றம்தான் மனப்பான்மையோடு நடந்துக்கிறாங்க. இப்போது ஒவ்வொரு மாநிலங்களும் பல்வேறு வகையான கலாச்சார பண்பாடுகளை கொண்டது, அரசியல் சித்தாந்தங்களை கொண்ட ஒரு ஒரு அமைப்பு முறையாக தான் இந்தியா இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாருமே வலதுசாரிகளாக இருக்குன்னு நினைக்கிறது வந்து அது வந்து சர்வாதிகாரம் இல்லை, பாசிசம் இல்லை. அந்த பாசிசத்துக்கு எதிராக தான் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் வந்து சாட்டையை சுழட்டிருக்கு.
இந்த தீர்ப்புங்கிறது தமிழகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மாதிரி இந்தியா முழுவதும் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இந்தியா முழுவதும் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் எந்த தாக்கமும் ஏற்படுத்தாது. பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்களில் பஞ்சாப்லேயும் வந்து ஏற்கனவே இப்படி ஒரு பிரச்சனை வந்தபோது இது உச்சநீதிமன்றம் இதே தான் சொன்னாங்க. Council of ministers have power, இவங்களுக்கு எந்த பவரும் கிடையாது, கவ கவர்னர்களுக்கு எந்த பவரும் இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ பஞ்சாப்ல உள்ள ஆளுநர் பாலை சுட்டிப்பார். அதே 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 மாதிரி காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதல முதலமைச்சர் கர்நாடகாவில் உள்ளவருக்காக தான், கேரளாவில் உள்ளவருக்காக தான், தெலுங்கானா முதலமைச்சர் ஆளுநராக இருக்கவங்களுக்கும் இதே தான் அப்ளிகபிள் ஆகும். தமிழ்நாட்டோட ஆளுநருக்கும் அதுதான் வரும். இந்த மாதிரி காங்கிரஸ் இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்களில் உள்ளவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நல்ல தீர்ப்பு, அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு வ வழிகாட்டுற நெறிமுறையாக தான் அதை பார்க்கணும்.
இப்போ இது என்னதான் இருந்தாலும் இந்த தீர்ப்பின் மூலமாக மத்திய அரசு மாநில அரசுக்கு இடையிலான மோதல்ங்கிறது மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதான் சொல்லப்படுது. இதில் என்ன தமிழக அரசு சாதிச்சிட போகுது அப்படின்னு ஒரு கேள்வி.
இது மோதல் கிடையாது. இது என்ன, தமிழ்நாட்டுக்குள்ள அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்க ஒரு உரிமை, அந்த தார்மீக உரிமையை பெற்றிருக்காங்க. இது மோதல் கிடையாது. இது மோதலாக சித்தரிக்கிறது வந்து பாரதிய ஜனதா கட்சியும் இந்திய ஒன்றிய அரசும் தான் அதை வந்து சித்தரிக்கிறாங்களே தவிர தமிழ்நாடு அரசு இது மோதலாக பார்க்கல. இவங்களுக்கான உரிமை, அரசியலமைப்பு சட்டம் வழங்கப்பட்டிருக்க உரிமையை நாங்கள் தற்காத்துக்கிறோம், அதை அடை காத்துக்கிறோம். எங்கள் உரிமையை பெறுவதற்கான ஒரு வழிமுறை இவங்கள்ட்ட மதிய கவர்னர்கிட்ட போய் கேட்குறாங்க, ஆளுநர்கிட்ட கேட்குறாங்க. அவர் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, அதை எதுவும் செய்ய மாட்டேங்கிறாரு, மறுக்கிறாரு, கிடப்பில் போடுறாரு. இவங்க வழியே கிடையாது. உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க, உச்சநீதிமன்றம் நடைமுறைப்படுத்திடுச்சு. படுத்தினதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து இந்திய ஒன்றிய அரசு தான் ஒரு வந்து இணக்கப்போக்கை கடைபிடிக்கணுமே தவிர இதில் வந்து முரண்டு பிடிக்கிறதுக்கோ மோதல் போக்குங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. அரசியலமைப்பு சட்டம் தன் கடமையை செய்திருக்கிறது. அரசியலமைப்பு சட்ட கடமையை கவர்னர் செய்ய மறுத்தார், உச்சநீதிமன்றம் செய்திருக்கிறது. எனவே இதுக்கப்புறம் வந்து இணக்கப்போக்கை கடைபிடிக்க வேண்டியது கவர்னரும் இந்திய ஒன்றிய அரசும் தான்.
நீட் மசோதா மறுபடியும் நிறைவேற்றி தமிழக அரசு சார்பாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பப்பட்டுச்சு. ஆளுநர் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருந்தார். அப்புறம் அது நிறுத்தி வச்சுட்டாங்க அப்படின்னு சில நாளுக்கு முன்னாடி தகவல் வெளியானுச்சு.
இப்போ தள்ளுபடி பண்ணிட்டாங்க, மறுத்துட்டாங்க.
அது நிறைய பேர் வித் ஹோல்டுங்கிறாங்க, வித் ஹோல்டுங்கிறாங்க. அது
வித்ஹோல்டு வித்ஹோல்டுன்னு சொன்னால் withhold it's amounts to dismissal அப்படின்னு சொல்கிறாங்க. வித்ஹோல்டு பண்ணாலே அதுக்கு என்ன நிராகரிக்கப்பட்டது தான் அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க, தள்ளுபடி பண்ணப்பட்டது தான் அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அது வந்து
இப்போ அந்த நீட்டில் ஏதாச்சும் இந்த இந்த தீர்ப்பின் மூலமாக ஏதாச்சும் மாற்றம் வருமா, அது எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிறது.
இல்லை, அது வந்து ஸ்டேட் லிஸ்ட்டில் கிடையாது, அது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. அதனால் வந்து அதை வந்து தமிழ்நாடு அரசு செய்து தீர்மானத்தை கொண்டு வந்தாலும் அவங்க வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பி அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதன்படி தான் வந்து அதுக்கு தீர்வு கிடைக்குமே தவிர கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால அதுக்கு வந்து கவர்னரோட அவரு கிடப்பில் போட்டதுனால ஒரு மாற்றம் வந்துடாது. அது நேரடியாக வந்து இந்திய ஒன்றிய, அதனால தான் வந்து முதலமைச்சர் என்ன சொன்னார், காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்திருந்தால் நாங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து போராடி அதை பெற்றிருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நீட் தேர்வை பொ பொறுத்த மட்டும் இல்லை, அந்த தீர்மானத்தை பொறுத்த மட்டும் இல்லை, கவர்னர் மட்டுமே அதை வந்து முடிவெடுத்துட முடியாது. இந்திய ஒன்றிய அரசுக்கும் வந்து அதில் பங்கு இருக்குது. கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால இவங்களால் எதுவும் அதில் பண்ணிட முடியாது.
ரொம்ப நன்றி உங்கள் நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும். நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.